நெல்லை மாவட்ட மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பிலே காந்தி, நேரு, அம்பேத்கர் அந்த மாபெரும் தலைவர்கள் தந்த அரசியல் சாசன சட்டம், நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற நிதிநிலை அறிக்கை, இவைகளெல்லாம் திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நம்முடைய காங்கிரஸ் பேரியக்க நண்பர்களால் மிக எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே, ஆசியா கண்டத்தினுடைய தலைசிறந்த நிதியமைச்சர் என்கிற பெயரினை பெற்று உலக பொருளாதார நிபுணர்களால் தலைசிறந்த பொருளாதார அறிஞர் என்கிற அறிமுகத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்று தாழ்ந்து கிடந்த இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்திய மன்மோகன் சிங் அரசிலே நிதியமைச்சராக மிக திறம்பட பணியாற்றிய தமிழர்களுடைய பெருமையாக, காங்கிரஸ் கட்சியினுடைய பெருமையாக நாம் எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு சிதம்பரம் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மேனாள் தலைவர், மேனாள் ஒன்றிய அமைச்சர், என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் தங்கபாலு அவர்களே, நம்முடைய திருநெல்வேலி மாவட்ட மக்களால், காங்கிரஸ் தொண்டர்களால் தொண்டர்களின் காவலன் என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய என் அருமை நண்பர் மேனாள் ஒன்றிய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய சகோதரர் ராபர்ட் புரூஸ் அவர்களே, திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சங்கரபாண்டியன் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு ஒரு முக்கியமான காரணியாக இருந்து இந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளரும் நாங்குநேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருமாகிய என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய சகோதரர் ரூபி மனோகரன் அவர்களே, இந்த தொகுதியினுடைய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு அவர்களே, தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பழனி நாடார் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவர் என் அன்பிற்குரிய சகோதரர் சொர்ணா சேதுராமன் அவர்களே, மரியாதைக்குரிய ஏ பி சி சண்முகம் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி ராம்மோகன் அவர்களே, ஆலங்குளம் செல்வராஜ் அவர்களே, மோகன் குமாரராஜா அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, ரவியரணன் அவர்களே, சுந்தரராஜ பெருமாள், ராமநாத் மற்றும் உமாவதி சிவன், இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னணி தலைவர்கள், நன்றியுரை செல்வதற்காக காத்திருக்கின்ற மாநகர பொருளாளர் ராஜேஷ் முருகன் அவர்கள், இங்கே திரளாக பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய நெல்லை மாநகரினுடைய மண்ணின் மணத்தை பெருமையோடு வீசிக் கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரிகள், என் அன்பிற்குரிய சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பிற்குரிய நண்பர்களே, இவ்வளவு பெரிய அணியாக, இவ்வளவு பெரிய கூட்டமாக, பெரும் திரளாக நீங்கள் திரண்டிருப்பது நம்முடைய மேனாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய சிதம்பரம் அவர்கள் பேசுவதையும், தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம் அன்பிற்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் பேச்சை கேட்பதற்காகவும் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்றீர்கள். நாடு இருக்கின்ற நிலைமையை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இன்று காலையிலே ஸ்ரீபெரும்புதூர் நம்முடைய அமரர் ராஜீவ்காந்தி அவர்கள் ரத்தம் சிந்தி கொலையுண்ட இடத்திலே எங்களுடைய பயணத்தை இன்று காலையிலே நாங்கள் ஆரம்பித்தோம். தமிழக காங்கிரஸ் கட்சி மாவட்டங்களிலே, பெருநகரங்களிலே, குக்கிராமங்களிலே இருக்கின்ற கிராம காங்கிரஸ் அமைப்புகளை சீரமைப்பு செய்து அதன் பொறுப்பாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குகிற பணியை இன்று நாள் முழுவதும் துவங்கி, காலையிலே சென்னையிலே துவங்கி, ஸ்ரீபெரும்புதூரிலே துவங்கி, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியை முடித்து தூத்துக்குடிக்கு வந்து நாங்குநேரி தொகுதியிலே அரியகுளத்திலே அந்த பணியை முடித்து இந்த நாள் இந்த நாளினுடைய முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக நம்முடைய மேனாள் நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்கள் உரையாற்றுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டமாக இந்த நாள் நிறைவடைந்திருக்கிறது. இன்று காலையிலே மணிமங்கலம் என்கிற ஒரு சிறிய கிராமம், இந்த மணிமங்கலம் என்கிற சிறிய கிராமம், அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. அது முதலாம் பானிபட் யுத்தம் நடந்த அந்த கிராமம். அந்த கிராமம் இயற்கை எழில் சூழ்கின்ற கிராமம், பசுமையான வயல்கள், நீர் நிறைந்த தடாகை குளம், அருமையான ஆலயம், ஊர் முழுவதும் கல்வெட்டுக்கள். இதெல்லாம் விட இன்னொரு பெருமையும் அந்த ஊருக்கு உண்டு. அது நம்முடைய தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவருடைய சொந்த ஊர், அவருடைய நேட்டிவ் வில்லேஜ்.
இப்படி உங்களைப் போல நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் காலையிலே வந்து காங்கிரஸ் கட்சியிலே அடையாள அட்டை பெறுவதற்காக வந்திருந்தார்கள். அங்கே ஒரு பெரிய வினோதம் ஒன்று நடந்தது. காங்கிரஸ் கட்சியிலே நீண்ட நாட்களாக நாங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அணி வைத்திருப்போம். இளைஞர் காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸ், மகளிர் காங்கிரஸ் என்று சொல்லி நாங்கள் இருக்கிற காங்கிரஸை பேரன் பாடி என்று அழைப்போம். ஆனால் ஸ்ரீபெரும்புதூரில் என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களை இனிமேல் மகிழா காங்கிரஸ், மகளிர் காங்கிரஸ் என்று அழைக்கக்கூடாது, இனிமேல் நாங்கள் தான் ஒரிஜினல் காங்கிரஸ், நாங்கள் தான் அந்த கமிட்டியை அமைப்போம் என்று சொல்லி முழுக்க முழுக்க ஆ பாருங்க அவ்வளவு உற்சாகம், முழுக்க முழுக்க மகளிர். எப்படி மகளிர் காவல் நிலையம் போல மகளிர் காங்கிரஸ் கமிட்டியாக நூறு விழுக்காடு பெண்கள் அடைந்த ஒரு கமிட்டியை நாங்கள் அமைத்தோம். அதோடு நின்று விடவில்லை. அதற்கு பிறகு ஒரு செய்தி சொன்னார்கள். அந்த ஊரிலே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு வேலைக்கு போகிற பெண்கள், அவர்கள் சமூகத்தினுடைய அடித்தட்டிலே வாழ்கிறவர்கள். இந்த பெண்கள் கூட்டமாக வந்து என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு நான்கு மாதம் சம்பளம் வரவில்லை என்று சொன்னார்கள். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்திலே அன்றாடம் குளத்து வேலைக்கு, சாலையோர பணிகளுக்கு, மரங்களை நடுவதற்கு, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக இந்த நாட்டிலே பிறந்த ஒவ்வொருவனுக்கும் வேலை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். வேலை என்பது எனது உரிமை. இந்த மண்ணிலே நான் பிறந்தேன், கைகால் இருக்கிறது, உடல் திடம் இருக்கிறது, உழைக்க வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கிறது. எனக்கு யார் வேலை கொடுப்பது? வேலை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்று சொல்லி நம்முடைய நிதியமைச்சர் நிதி சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கின்ற போது, மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது, நம் அன்பிற்குரிய தலைவி நம்ம அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய கனவு திட்டமாக இந்த தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை உருவாக்கினோம். கிராமங்களிலே இருக்கிற பெண்கள் எத்தனை வயது என்பதல்ல, எவ்வளவு உடல் நலத்தோடு இருக்கிறார்கள் என்பதல்ல, திடகாத்திரமாக இருக்கிறார்களா, மண் எடுத்து மண்வெட்டி எடுத்து வெட்டுவார்களா, எட்டு மணி நேரம் உழைப்பார்களா என்றெல்லாம் கேட்கவில்லை. காலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்து அந்த குளத்துக்குள்ளே வந்து ஒரு மணி நேரம் வேலை செய்து ஓய்ந்து உட்கார்ந்து சாலையிலே வீட்டுக்கு போனால் இருநூறு ரூபாய் சம்பளம்.
இந்த வேலை அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய திட்டம், மன்மோகன் சிங்கினுடைய திட்டம், நம்முடைய நிதியமைச்சர் சிதம்பரத்தினுடைய திட்டம். இன்றைக்கு பட்ஜெட் வந்திருக்கிறது. இன்று பாஜக நண்பர்கள் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள். பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திலே ஏறக்குறைய எத்தனையோ லட்சம் கோடிக்கு வரவு செலவு போடுகிறார்கள். எத்தனையோ லட்சம் கோடி அந்த வரவு செலவு திட்டத்திலே வருகிற அந்த லட்சக்கணக்கான கோடி பணம் யாருக்காக திட்டம் தீட்டப்படுகிறது என்பதுதான் நாம் கேட்கிற முதல் கேள்வி. இந்த நாட்டினுடைய அரசாங்கம் யாருக்காக? இந்த நாட்டினுடைய அரசாங்கம் இந்த நாட்டிலே இருக்கின்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற ஏறக்குறைய நூத்தி முப்பது கோடி மக்கள், நூத்தி நாற்பது கோடி மக்களிலே பத்து கோடி மக்கள் மட்டும்தான் வளமையாக செழிப்பாக வாழக்கூடிய வாழ்க்கை வசதியை பெற்றவர்கள். இந்த நாட்டிலே பாதிக்கு அதிகமாக நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள், மேலாள் நிதியமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான தகவலை சொன்னார். இந்தியாவிலே ஏறக்குறைய பாதி மக்கள் தொகைக்கு மேலே ஒரு நாள் ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே சம்பாதிக்கக்கூடியவர்கள் தான் என்கிற ஒரு தகவல். இந்த நாட்டிலே பாதி மக்களுக்கு மேலே ஏறக்குறைய எழுபது கோடி மக்களுக்கு மேலே ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே தான். இந்த நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே சம்பாதிக்கக்கூடியவர்களுக்காகத்தான் இந்த அரசாங்கம் நடக்க வேண்டும் என்று காங்கிரஸ் சொல்லுகிறது. ராகுல் காந்தி சொல்லுகிறார், அன்னை சோனியா காந்தி சொல்லுகிறார், இங்கே மேடையிலே இருக்கின்ற காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் மோடியும் பாஜகவும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த அரசாங்கம் அதானிக்காக, அம்பானிக்காக, உலகத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்காக என்று சொல்லுகிறது. மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்திலே நான் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டேன். அதானிக்கு கடந்த பத்து ஆண்டுகள் மோடி அரசாங்கம் பதவியேற்ற பிறகு ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு பத்து ஆண்டுகளிலே எவ்வளவு பணத்தை இந்த அரசாங்கம் திட்டங்களாக, சலுகைகளாக, மானியங்களாக கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லி ஏழு லட்சம் கோடி என்று சொன்னேன். நம்முடைய நிதி அமைச்சருக்கு அதுல உடன்பாடு இல்லை. அவர் எதையுமே தரவு இல்லாமல் பேச மாட்டார். உடனே மீட்டிங் முடிஞ்சோடனே என்கிட்ட கேட்டாரு, இதுக்கு என்ன தரவு வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டார்.
நான் சொன்னேன், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார், இன்னும் அந்த தரவுகள் சரியா என்று நீங்கள் அதை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அந்த தரவுகளை சரி என்று சொன்ன பிறகுதான் மேடையிலே பேச வேண்டும் என்று எனக்கு சொன்னார். நான் இன்று இன்னொரு தகவலோடு வந்திருக்கிறேன். என் அருமை நண்பர்களே, நேற்றைய தினம் இந்த தனிப்பட்ட ஒரு முதலாளிக்கு எழுபதினாயிரம் ஏக்கர் நிலங்கள், எவ்வளவு? எழுபதினாயிரம் ஏக்கர் நிலம். இந்த எழுபதினாயிரம் ஏக்கர் நிலம் எங்கே உள்ள நிலம்? பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலே இருந்து அந்த எல்லை பகுதியை ஒட்டி இருக்கிற எழுபதினாயிரம் ஏக்கர் இடம். இப்ப அவர்களெல்லாம் அமைச்சர்களாக இருந்தவர்கள். நம்முடைய ஆதித்தன் அவர்கள் அமைச்சராக இருந்தவர், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவன். இங்க இருக்கிற நம்முடைய புரூஸ் இருக்கிறார், ராமசுப்பு இருக்கிறார். நாங்கள் எல்லோரும் நாடாளுமன்றத்திலே இருக்கிறோம், பல்வேறு குழுக்களிலே இருக்கிறோம். நான் வந்து டிஃபென்ஸ் கமிட்டியிலே இருந்தேன். நாடாளுமன்றத்திலே ஒரு அடிப்படையான ஒரு தகவல் உண்மை என்னவென்று சொன்னால், இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு. இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம் என்று சொன்னால், நம்முடைய நாட்டினுடைய எல்கை இருக்கிறது அல்லவா, எல்லை கோடு, பாகிஸ்தானையும் இந்தியாவையும் பிரிக்கிற அந்த எல்லை கோட்டிலே பத்து கிலோமீட்டர் எந்த விதமான கட்டிடங்களும் கட்டக்கூடாது, எந்த விதமான குடியிருப்புகளும் இருக்கக்கூடாது, எந்த விதமான வியாபாரமும் இருக்கக்கூடாது, எந்த விதமான தொழிற்சாலைகளும் இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அந்த பத்து கிலோமீட்டர் தூரம் தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு முக்கியமான தூரம். கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரியை பார்க்க வேண்டும். நம்முடைய பீரங்கிகள் நிப்பாட்டி இருந்தால் அந்த பீரங்கியுடைய குண்டுகள் எதிரிகளுடைய எல்லையை தாண்டி சுட வேண்டும். நம்முடைய ட்ரோன் என்று சொல்லக்கூடிய ஆள் இல்லாத விமானங்கள் பறக்க வேண்டும். அந்த பத்து கிலோமீட்டரிலே எதுவுமே இருக்கக்கூடாது. அங்கேதான் கண்ணி வெடிகள் வைப்பார்கள். எதிரினுடைய படை உள்ளே வந்தால் வெளியே தெரியாத கண்ணி வெடிகளை புதைக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து கிலோமீட்டர் தூரம். அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தை விதிகளை தளர்த்தி ராணுவ அதிகாரிகளுடைய ஆட்சேபனைகளை மீறி, எதிர்ப்பை மீறி இன்று மோடி அரசாங்கம் எழுபதனாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை, நிலத்தை, எழுபதனாயிரம் கிலோமீட்டர் இடத்தை இந்த அதானிக்கு சூரிய மின்சாரம் தயாரிப்பதற்காக வழங்கியிருக்கிறது. என் அருமைக்குரிய நண்பர்களே, இன்னைக்கு வந்து அரசியல் சாசன சட்டத்தை பற்றி பேசுகிறோம். இன்னைக்கு எதற்காக இந்த அரசியல் சாசன சட்டத்தை பேச வேண்டும்? இன்னைக்கு இந்த மேடையிலே நின்று நாம் எல்லோரும் பேசுவதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? இந்த நாட்டில் இருக்கிற அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது?
இதை போன்ற தகுதிகளை, உரிமைகளை நமக்கு யார் தந்தது? இதை போல ஜனநாயகம் இல்லாத ஒரு நாட்டில் போய் மேடை போட்டு பேச முடியுமா? அந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியுமா? சாதாரணமான ஒரு குடிமகன் அந்த தேசத்திலே ஆள்கின்ற ஜனாதிபதியை, பிரதமரை, முதலமைச்சரை பார்த்து நீங்கள் செய்வது தவறு என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் நாம் சொல்ல முடியும். அதற்கு என்ன காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம். அந்த சட்டம் தான் நமக்கு உரிமை தந்திருக்கிறது. என் அருமைக்குரிய சகோதரிகள் இங்கே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்த நாட்டிலே பெண்களுக்கு கல்வி உண்டா? என் அருமை நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே இந்தியாவிலே படித்தவர்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே ஆயிரத்திற்கு அறுபது பேர். ஆயிரம் பேரிலே அறுபது பேர் தான் படித்தவர்கள். பெண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர்? ரெண்டு பேர். ஆயிரத்திற்கு ரெண்டு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே அது இருந்த நிலைமை, அந்த நிலைமை. இன்னைக்கு ஒவ்வொருவரையும் பார்த்து தேடி வருகிறோம். எவ்வளவு பெரிய தலைவர்கள் என்றாலும் பார்க்க வேண்டும் என்று வருகிறோம். நான் கூட சொன்னேன், வேடிக்கையாக சொன்னேன், நம்முடைய ஊத்துமலை ஜமீன்தார் வந்திருக்காரான்னு தெரியல, முரளிராஜா இல்லையா? அவர் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பார்வையாளர். அப்போ அவர்கிட்ட கேட்டு அவர் பேசினார் என்னட்ட, எங்க தலைவர் எங்க இருக்கீங்க ராஜான்னு கேட்டேன். அம்பாசமுத்திரத்தை ஒரு கமிட்டி அமைச்சுக்கிட்டு இருக்கேன்னாரு. அப்ப நான் சொன்னேன், நீங்கெல்லாம் ஜமீன்தாராக இருந்த நாட்கள் போய் ஜனநாயகத்திலே மக்களை தேடக்கூடிய மகத்தான புரட்சி இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த புரட்சியை நடத்தியதுதான் இந்த அரசியல் சாசன சட்டம். இந்த அரசியல் சாசன சட்டம் இல்லை என்று சொன்னால் உங்களை தேடி யாரும் வரமாட்டார்கள். உன் கையிலே இருக்கிற வாக்குச்சீட்டு, உன் கையிலே இருக்கிற வாக்குச்சீட்டுக்குத்தான் மோடி வந்து அவ்வளவு பெரிய கூடை கும்பிடு போடுகிறார். மோடி எதற்காக நாடகம் ஆடுகிறார்? எதற்காக வளைந்து குலைந்து நெளிந்து பேசுகிறார்? உன் கையிலே இருக்கிற வாக்குச்சீட்டு, அந்த வாக்குச்சீட்டை திருட வேண்டும். அந்த வாக்குச்சீட்டை திருடி அதிகாரத்தை பெற வேண்டும். அந்த அதிகாரத்தை பெற்றுவிட்டு உன் கையிலே இருக்கிற வாக்குச்சீட்டை வாங்கி அதன் மூலம் அதிகாரத்தை பெற்றுவிட்டு உனக்கு எதிராக ஊரிலே இருக்கின்ற மிகப்பெரிய கோடீஸ்வரனுக்காக ஆட்சி நடத்த வேண்டும். அதுதான் அவர்களுடைய திட்டம். நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்திலே இந்த காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்களுக்காக நான் சொல்லுவேன், இந்த நாட்டிலே வேலையை உரிமையாக்கி கொடுத்தோம், கல்வியை உரிமையாக்கி கொடுத்தோம், உணவை உரிமையாக்கி கொடுத்தோம், தகவல் அறிவதை உரிமையாக்கி கொடுத்தோம். இவை எல்லாம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்திலே மன்மோகன் சிங்கினுடைய தலைமையிலே அன்னை சோனியா காந்தியுடைய வழிகாட்டுதலே நடந்தது. இன்னைக்கு எந்த உரிமைகளும் இல்லை.
இந்த நாட்டில் தேர்தல் எப்படி நடக்கிறது? யார் யார் வெற்றி பெற வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்துவிட்டு அந்த செய்யப்பட்ட முடிவுகளுக்காக நடத்தப்படுகின்ற நாடக தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன. வாக்குச்சீட்டுகள் எண்ணப்படுகின்ற முறையை பற்றி நமக்கு சந்தேகம், வாக்குகள் பதிவு செய்வதை பற்றி நமக்கு சந்தேகம். இதை கேட்கின்றவர்கள் மீது வழக்கு. என்ன வழக்கு? எந்த விதமான நியாயமும் இல்லாமல் வழக்கு. இந்த நாட்டினுடைய தலைவர்கள் இந்த நாட்டினுடைய பேராண்மைக்காக முன்னேற்றத்திற்காக நாளும் பொழுதும் உழைத்தவர்களை எல்லாம் சிறைச்சாலையிலே கேள்வியை கேட்காமல் அடைத்து வைத்து இந்த நாட்டில் ஒரு எதேச்சதிகார அரசை ஜனநாயகத்தின் போர்வையிலே நடத்துகிற வழக்கு. இதற்கெல்லாம் எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால் மக்களை மதமயமாக்குகிறார்கள். இந்த நாட்டிலே பாளையங்கோட்டை மண் என்பது the Oxford of the South, தென்னிந்தியாவினுடைய ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் உள்ள மண் இந்த மண். இந்த மேலப்பாளையத்தில் இருக்கின்ற நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள், இங்கே பாளையங்கோட்டையில இருக்கிற வரலாற்றுக்கு புகழ்பெற்ற சவேரியார் கோவில், இங்கே இருக்கின்ற நெல்லையப்பர் கோவில், இங்கே இருக்கின்ற பல்வேறு சமூகம், பல்வேறு சாதி, பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக சகோதரர்களாக எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறோம். திருப்பரங்குன்றத்திலே நேற்றா முருகன் வந்தார். முருகனுடைய கோவில் திருப்பரங்குன்றத்திலே எத்தனை நாள் இருக்கிறது? முருகன் என்கிற தமிழ் கடவுளை இந்து மக்கள் மட்டுமா யோசிக்கிறார்கள், யாசிக்கிறார்கள்? நெஞ்சம் உருகுதையா என்கிற பாடலை கேட்டால் உருகாத நெஞ்சம் யாருடைய நெஞ்சம்? என் நேசம் மறைந்ததையா உன்னை பார்த்த உடனே. அப்படி பாடல்கள் எல்லாம் திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தால் என்கிற பாட்டு நாம் அசையாமலே தலை தாளம் போடும். இன்னைக்கு அந்த ஊரில் வந்து காலம் காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரித்து அவர்கள் அவர்கள் பள்ளிவாசலுக்கு போகிறார்கள். அங்கே போய் ஒரு கோழி, ஒரு வாடு, அதை எல்லோருக்கும் அசனம் கொடுக்கிறார்கள். அங்கே போய் சாப்பிடுகிறவர்கள் ஒரு மதத்துக்காரர்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அங்கே போகிறார்கள், தரிசிக்கிறார்கள். முருகன் கோவிலுக்கு போகிறார்கள், முருகனை தரிசிக்கிறார்கள். நாகூருக்கு போகிறார்கள், வேளாங்கண்ணிக்கு போகிறார்கள். இந்த நாட்டில் இந்த மக்கள் இறைவனை தேடுவதற்கு எந்த இறைவன் என்கிற பெயர் பார்ப்பதில்லை. அவர்கள் மன அமைதிக்காக ஆன்மீகம் தேடுகிறார்கள். ஆனால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசியல், எல்லாரையும் மதமயமாக்கும் அரசியல், எல்லாவற்றையும் மதத்தின் பார்வையால் பார்க்க வைக்கின்ற ஒரு அரசியல். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே தமிழகத்திலே கூட்டணி வைத்திருக்கிறோம். இந்தியா கூட்டணி பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறோம்.
இன்றைக்கு என்ன நடக்கிறதுங்க? இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்லுகிறார்? அண்ணாமலை என்று என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், இந்த தத்துவார்த்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். இந்த கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நமக்கும் என்ன எதிர்பார்ப்பு? இது நம்முடைய செல்வ பெருந்தகை அமைச்சராக இருக்கிறாரா? இல்லை நம்முடைய ராஜேஷ்குமார் அமைச்சராக இருக்கிறாரா? இல்லை ரூபி மனோகரன் அமைச்சராக இருக்கிறாரா? நாம் ஏன் ஆதரிக்கிறோம்? கொள்கைக்காக ஆதரிக்கிறோம். இன்னைக்கு மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்கிறார், அதனால் ஆதரிக்கிறோம். சமூக நீதி பேசுகிறார், அதனால் ஆதரிக்கிறோம். மத நல்லிணக்கம் பேசுகிறார், அதனால் ஆதரிக்கிறோம். மாநிலங்களுக்கு அதிக உரிமை வேண்டும் என்று சொல்லுகிறார், அதனால் ஆதரிக்கிறோம். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார், அதனால் ஆதரிக்கிறோம். பாசிச அரசியலை எதிர்க்கிறார், அதனால் எதிர்க்கிறோம், ஆதரிக்கிறோம். வன்முறையை எதிர்க்கிறார், அதனால் ஆதரிக்கிறோம். நம் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமர் என்று சொல்லுகிறார், அதனால் ஆதரிக்கிறோம். எந்த கள்ள உறவு இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை. இந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அணுகுகிறது, அதிகாரத்தை அணுகுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சியும் வாழ்வும் இந்த நாட்டு மக்களோடு பின்னி பிணைந்தது. இந்த நாட்டின் சுதந்திரம், இந்த நாட்டின் அரசியல் சாசன சட்டம், இந்த நாட்டின் ஜனநாயக நிறுவனங்கள், இந்த நாட்டின் வங்கிகளை தேசியமயமாக்கி ஏழை மக்களுக்கு திறந்துவிட்டு, இந்த நாட்டில் பசுமை புரட்சியை நடத்தி, இந்த நாட்டில் வேளாண் உற்பத்தியை பெருக்கி, தொழிற்சாலைகளை கூட்டி, பொதுத்துறை நிறுவனங்களை கொண்டு வந்து, வானில் செயற்கைக்கோள்களை பறக்கவிட்டு, கடல்களில் கப்பல்களை உலாவ விட்டு, இந்த நாட்டை வல்லரசாக்கி, இந்த நாட்டை ஒவ்வொரு நாளும் வளர்த்த ஒரு மாபெரும் இயக்கம் காங்கிரஸ் இயக்கம். இந்த இயக்கம் பலவீனப்பட்டு விடக்கூடாது என்பதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே என் அருமை நண்பர்களே, இந்த அருமையான நிகழ்வுக்காக நான் நன்றி சொல். நீண்ட நாட்களாகிவிட்டது பாளையங்கோட்டையிலே கூட்டம் போட்டு பேசி. சங்கரவாண்டி தான் கேட்கணும், கடைசியா பேசணும் என்னைக்கியா? இப்போ நம்முடைய அருமைக்குரிய நம்முடைய அருமைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னால் மதுரைக்கு வந்தார். இதை போல ஒரு பெரிய கூட்டம் தமிழகம் முழுவதும் வர வேண்டும் என்று நம்முடைய மாநில தலைவர் அவரிடம் கேட்டிருக்கிறார். வருவதாக சொல்கிறார். மக்களை சந்திப்போம், காங்கிரஸை எடுத்துரைப்போம். நம் தலைவர் ராகுல் காந்தியை போல ஒப்பற்ற தலைவர் இந்த நாட்டிலே எந்த தலைவனும் இல்லை என்று நம்மால் நெஞ்சை நிமித்தி சொல்ல முடியும். வாழ்க காங்கிரஸ், வளர்க அதன் பணி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.